தமிழ்நாட்டுல வரக்கூடிய காலகட்டங்கள்ல வட மாநிலத்தவர்கள் தான் வந்து முதல்வர் வேட்பாளரையே யாருங்கிறத வந்து ஜட்ஜ் பண்ற இடத்துல இருப்பாங்க. முதலமைச்சரே அவங்க தான் தேர்வு செய்வாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த இந்திய திணிச்சாங்க, இப்போ இந்திக்காரர்களை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்தியை திணித்தவர்கள் யார்? இந்திக்காரர்களை திணித்தவர்கள் யார்? இந்த இரண்டுக்கும் காரணமானவர்களை எதிர்க்காமல் அவர்களுக்கே seeman வேலை செய்கிறாரே. பிற மொழி பேசுகிறவர்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள் எங்களுக்கு எதிரி என்று seeman பேசுறாரு. தமிழ்நாட்டிற்கு வந்து தெலுங்கு பேசுகிறவர்கள் செய்த துரோகம் என்ன? அவன் இந்த ஊர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கான், இந்த மண்ணுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கான், தன்னை தமிழனாக உணர்றான். அவனை பகைத்து கொள்ள வேண்டிய அவசியம் எங்கு வந்தது? அவர்களை பகைவர்களாக கட்டுவதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முதல்ல periyar எதிர்ப்பு என்பது சங்கிகளுக்கான வேலை திட்டம். periyar சிலையை உடைத்து பார்த்தார்கள், periyar என்கிற கருத்தியலை உடைக்க முடியவில்லை. கருத்தியலை உடைப்பதற்கான ஒரு கூலிப்படை ஒரு ஆளா தான் சீமானை நியமிச்சிருக்கிறாங்க.
இந்தி திணிப்பை விட சமஸ்கிருத திணிப்பை விட periyar திணிப்புங்கிறது அபாயகரமானது அப்படிங்கிறத வச்சிருக்காரு. இங்க இப்படி ஒரு பேட்டியும் இங்க இப்படி ஒரு ஸ்டேட்டஸும் எப்படி பாக்குறது நம்ம?
ஆருத்ரா நிதி மோசடி கம்பெனியும் நாம் தமிழர் கட்சியும் வேற வேற கிடையாது. ரெண்டுமே உனக்கு கூடுதலாக நான் பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மோசடி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்கல்ல. அது மாதிரி ஈழத்தமிழர்களினுடைய கண்ணீரை காசு பார்த்ததை தவிர, அவர்களை வைத்து வியாபாரம் செய்ததை தவிர seeman தமிழ் தமிழர்களுக்கு எதுவுமே செய்யாதவர். பெரியாரோடு எந்த முரண்பாட்டையும் prabhakaran சொன்னதில்லை. அது மட்டும் இல்ல, பெரியாரை தன்னுடைய வழிகாட்டி என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த பித்தலாட்டம் இருக்குல்ல, அவர் மறைந்து விட்டார் என்கிற காரணத்திற்காக பெரியாரையும் பிரபாகரனை நான் மோத விடுறேன்னு சொல்றது இருக்குல்ல. சமூக சீர்திருத்தத்தின் பக்கம் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்த காலம் முழுக்க வந்து மக்கள் போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தலைவரை கொச்சைப்படுத்துகிற கூலிக்காரனாக seeman இருக்கிறார். சங்கிகளின் கூலிக்காரன் seeman, கூலிப்படை தலைவன் seeman.
thirumavalavan அவர்களும் சொல்லியிருக்காரு, பாஜகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி செயல்படுறாரு seeman அவர்கள் அப்படின்னு.
இந்த அண்ணாமலை மாற்றப்பட்டதற்கு பின்பு நயினார் நாகேந்திரனுக்கு பதிலாக சீமானே நியமிக்கப்படலாம் அந்த அளவுக்கு.
அரசியல் களத்துல seeman அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது தினம் தினம் சர்ச்சைக்குள்ளாகிட்டே இருக்கு. அந்த வகையில என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல வரக்கூடிய காலகட்டங்கள்ல இன்னும் இரண்டு மூன்று தேர்தல்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வட மாநிலத்தவர்கள் தான் வந்து முதல்வர் வேட்பாளரையே யாருங்கிறத வந்து ஜட்ஜ் பண்ற இடத்துல இருப்பாங்க. முதலமைச்சரே அவங்க தான் தேர்வு செய்வாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த இந்திய திணிச்சாங்க, இப்போ இந்திக்காரர்களை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்தியை திணித்தவர்கள் யார்? இந்திக்காரர்களை திணித்தவர்கள் யார்? இந்த இரண்டுக்கும் காரணமானவர்களை எதிர்க்காமல் அவர்களுக்கே seeman வேலை செய்கிறாரே.
அதாவது தன்னை வெட்டியவன் வீட்டு வாசலிலே வெக்கமே இல்லாமல் நிற்குமாம் வாழை, தன்னை அடித்தவன் கால்களிலேயே வீழ்ந்து கிடக்கிறான் கோழைன்னு ஒரு கவிதை உண்டு. இதற்கெல்லாம் காரணமானவர்கள் யாரு?
ம்.
இந்திய ஆதிக்கத்துக்கு காரணமானவர்கள் யாரு? வடக்கே இருந்து அந்த ஆதிக்கத்தை திணித்தவர்கள் யாரு? அன்றைய அரசாங்கமாக காங்கிரஸ் இருந்திருக்கலாம், இன்றைக்கு அது பாஜகவாக இருக்கலாம். இந்திக்காரர்களை திணிப்பது, அவர்களை எதிர்த்து, இந்திய தேசியத்தை எதிர்த்து, மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து எத்தனை போராட்டங்களை seeman நடத்தியிருக்கிறார். அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் திராவிடத்தை வீழ்த்துவேங்கிறாரு.
ம்.
திராவிட இயக்கத்துக்காரன் தான் இந்திய வரவிடாம தடுத்தான். சீமானால மறுக்க முடியுமாத? இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே உயிர் தியாகம் செய்தவர்கள், துப்பாக்கி சூட்டுக்காக பலியானவர்கள், அந்த துப்பாக்கி சூட்டினுடைய குண்டுகளுக்கு மார்புகளை தந்தவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள் அத்தனை பேரும் திராவிட இயக்கத்துக்காரன். அவங்கள பூரா ஒழிக்கணுங்கிறீங்க நீங்க. இந்திக்காரர்கள் வருவதை உங்களால் எப்படி தடுக்க முடியும்? அரசியல் சாசனத்தில் இடம் இருக்கிறதா அதுக்கு? தமிழ்நாட்டிலே வந்து பிற மாநிலத்தவர்கள் குடியேறவே கூடாது என்று சொல்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? இது ஒரே நாடு என்று சொல்லக்கூடிய அவர்களை நோக்கி நீங்க கேள்வி எழுப்பிடுவீங்களா?
ம்.
தில்லு இருக்கா? தைரியம் இருக்கா? மறைந்த தலைவர்கள் ஐம்பது ஐம்பத்து ஐம்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன பெரியாரை குறித்து இன்றைக்கு அவதூறு பேசி கொண்டிருக்கிற சீமானுக்கு அவர் இந்தி எதிர்த்தாரே, நீ இந்தி ஆதிக்கக்காரர்கள் வருகிறார்கள்னு சொல்றிய, இந்திக்காரன் வர்றான்னு சொல்றிய, அவர்கள் எதிர்ப்பதற்கு உனக்கு தைரியம் இருக்கா?
ம்.
நான் இன்னொன்னு கேட்கிறேன், உடல் உழைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் வருகை என்பது வேறு,
ம்.
இந்த மண்ணிலே வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மார்வாடிகள் மாதிரி ஆட்கள் என்பது வேறு. அவங்க வந்து நிலப்புலன்களை இங்கே வாங்கி இங்கே வட்டி கடை நடத்தி பல வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ அதில் கூட என்ன வேறுபாடு இருக்குன்னா, உடல் உழைப்பு சார்ந்த தொழிலாளர்களை எதிர்ப்பது என்பது பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிரானது, உழைக்கும் மக்களுக்கு எதிரானது.
ம்.
சுரண்டுவதற்காக வர்றான்ல, வட்டி கடை நடத்த வர்றவன் இருக்கான்ல, அவனை எதிர்ப்பது என்பது வேறு.
ம்.
ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப சௌகரியமாக பிற மொழி பேசுகிறவர்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள் எங்களுக்கு எதிரி என்று seeman பேசுறாரு.
ம். ம்.
தமிழ்நாட்டிற்கு வந்து தெலுங்கு பேசுகிறவர்கள் செய்த துரோகம் என்ன? ஏதோ ஒரு நான்கு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு விஜயநகர பேரரசு வந்தது என்று ஒரு வரலாற்றிலே வந்து ஏதோ ஒரு இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக மாறி இருக்கிறான். அவனுக்கு சொந்த மொழிக்கு வந்து வடிவம், எழுத்து வடிவம் தெரியாது, பாதி பேருக்கு பேசவும் தெரியாது. அவன் பேசுறதை தெலுங்குன்னு ஒத்துக்கிறதுக்கு உண்மையிலே ஆந்திராவில் இருக்கிறவன் தயாராகவும் இல்லை. அவன் இந்த ஊரில் தான் வாழ்ந்துட்டு இருக்கான், இந்த மண்ணுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கான், தன்னை தமிழனாக உணர்றான்.
ம். ம்.
அவனை பகைத்து கொள்ள வேண்டிய அவசியம் எங்கு வந்தது? அவர்களை பகைவர்களாக கட்டுவதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முதல்ல தமிழர்களுக்கான அதிகாரம்னா periyar இருந்தன்னு என்ன சொன்னாரு?
ம்.
தனித்தமிழ்நாடு கேட்பேன்னாரு. சொல்வதற்கு வந்து சீமானுக்கு தைரியம் இருக்கா? periyar கேட்டார்.
ம்.
அவர் ஆயுத போராட்டத்தை நடத்தியவர் அல்ல, அறிவு போராட்டத்தை நடத்தினார். அவர் கேட்டார், ஈழம் வேணும்னு prabhakaran கேட்டார், தனி தமிழ்நாடு வேணும்னு periyar கேட்டார். நீ பேசிடுவியா? மேடையில் வந்து இவ்வளவு டைலாக் அடிக்கிறீங்கல்ல, வாய் ஜாலம்லாம் அடிக்கிறீங்கல்ல, நான் ஆயுத பயிற்சி எடுத்தேன்னு போய் சொல்கிறீங்கல்ல, ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணதையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் புரட்சியாளர்னு சொல்கிறீங்கல்ல, உங்களை ஃபோட்டோ எடுத்தவனே வெளியே வந்து சொல்லிட்டான்ல, அதை எடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டான்ல, நீ ஒரு டுபாகூர்னு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. உங்களால் சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா? தமிழ் தேசியத்தின் முன்னோடிகளாக இருக்கிற யாராவது பெரியாரை எதிர்த்திருக்கிறார்களா? periyar எதிர்ப்பு என்பது சங்கிகளுக்கான வேலை திட்டம். periyar சிலையை உடைத்து பார்த்தார்கள், periyar என்கிற கருத்தியலை உடைக்க முடியவில்லை. கருத்தியலை உடைப்பதற்கான ஒரு கூலிப்படை ஒரு ஆளா தான் சீமானை நியமிச்சிருக்கிறாங்க.
இந்திய திணிச்சாங்க, இந்திக்காரர்களை இப்ப திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு பேட்டி கொடுக்குற seeman அவர்கள் நேற்று ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறாரு திமுக சார்ந்தவர். அதுல seeman பர்சனல் நம்பர்ல இருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இது அப்படின்னு. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்தி திணிப்பை விட சமஸ்கிருத திணிப்பை விட periyar திணிப்புங்கிறது அபாயகரமானது அப்படிங்கிறத வச்சிருக்காரு. இங்க இப்படி ஒரு பேட்டியும் இங்க இப்படி ஒரு ஸ்டேட்டஸும் எப்படி பாக்குறது நம்ம?
இதுதான் seeman. இந்த இரட்டை நிலைப்பாடு தான் seeman. சீமானுக்கு உண்மையான தமிழ் தேசியத்தின் மீது பற்று கிடையாது. அவர் ஈழத்தமிழர்கள்ட்ட இருந்து வசூல் பண்றதுக்கு ஒரு கட்சி நடத்துறாரு. இந்த சீட்டு கம்பெனியெல்லாம் நடத்துவாங்க, தீபாவளிக்கு ஸ்வீட்டு தர்றோம், அது தர்றோம், இது தர்றோம்னு சொல்லிட்டு சில பேர் கம்பெனி நடத்துவான்.
ம்.
அது இது மாதிரி ஒரு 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 கம்பெனி. இது ஆருத்ரா நிதி மோசடி கம்பெனியும் நாம் தமிழர் கட்சியும் வேற வேற கிடையாது. ரெண்டுமே உனக்கு கூடுதலாக நான் பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மோசடி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்கல்ல. அது மாதிரி ஈழத்தமிழர்களினுடைய கண்ணீரை காசு பார்த்ததை தவிர, அவர்களை வைத்து வியாபாரம் செய்ததை தவிர seeman தமிழ் தமிழர்களுக்கு எதுவுமே செய்யாதவர். அதனால சீமானை வந்து பேரறிஞர் எச் ராஜாங்கிறாரு. நாம் பேரறிஞர்னு அண்ணாவை சொல்றோம், அவர் பேரறிஞர் எச் ராஜாங்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே தான் உலகத்தில் பெரிய அறிவாளிங்கிறாரு. இதை எந்த முட்டாளாவது ஒப்புக்கொள்வானா? ரங்கராஜ் பாண்டாவே ஒப்புக்கொள்ள மாட்டார். அவர் முட்டாளுங்கிறது அவருக்கே தெரியும். அவரே சங்கிகளுக்காக வேலை செய்கிறாரு. சங்கிகளுக்கு வேலை செய்வதற்காக seeman புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பாஜக பாஜகவினுடைய வேட்பாளராக ஈரோட்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி.
நீங்க ஈழத்துக்காகவும் தமிழர்களுக்காகவும் seeman எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழீழ அரசியல் துறை அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு அறிக்கை வெளிவருது. அது seeman வந்ததா இருக்கட்டும், அவர் என்ன செஞ்சார், அதெல்லாம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலிடுறாங்க அவங்க.
அது உண்மையான ஆவணமே கிடையாது.
ம்.
இவர் மாதிரியே ஃப்ராடுக வெளிநாட்டில் இருக்காங்க கொஞ்சம் பேர். அவங்க மூலமாக ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க.
ம்.
உண்மையாகவே வந்து ஏன்னா prabhakaran ஒரு நாளும் dravidam குறித்து எதிர்த்து பேசியதே கிடையாது. ஏனென்றால் திராவிட இயக்கம்தான் பிரபாகரனை ஆதரித்தது. அவர் எண்பதுகளினுடைய காலகட்டத்திலே இங்கே வந்து தமிழ்நாட்டிலே வந்து அவர் அரசியல் பயிற்சியிலிருந்து ஆயுத பயிற்சி வரைக்கும் இங்கிருந்து தான் எல்லாமே பெற்றுக்கொண்டாரு.
ம்.
அவருக்கு ஆயுதம் வழங்கியவர்கள், அவருக்கான பொருளாதார ரீதியாக நிதி திரட்டி கொடுத்தவர்கள், அவரை தங்க வைத்தவர்கள், அவருக்கான போராட்டத்திற்கு அவரை தயார் செய்தவர்கள் அத்தனை பேருமே திராவிட இயக்கத்துக்காரங்க. புலவர் புலமை பித்தன் தான் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த எம்ஜிஆர் இடத்துல சொல்லி ஒரு பெரிய நிதியை வாங்கி கொடுத்தார். திராவிடர் கழகத்துக்காரங்க தான் அதை எல்லாமே செஞ்சாங்க. அது கடந்த கால வரலாறு.
ம்.
கொளத்தூர் மணியிலிருந்து கோவை ராமகிருஷ்ணன்லேருந்து மிக நீண்ட காலமாக பல நெடுமாறனிலிருந்து பல பேர் வந்து பிரபாகரனோடு பழகியவர்கள், அவரை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருந்தவங்க.
ம்.
அவர் யாரோடையும் வந்து பெரியாரோடு எந்த முரண்பாட்டையும் prabhakaran சொன்னதில்லை. அது மட்டும் இல்லை, பெரியாரை தன்னுடைய வழிகாட்டி என்று தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த பித்தலாட்டம் இருக்குல்ல, அவர் மறைந்து விட்டார் என்கிற காரணத்திற்காக பெரியாரையும் பிரபாகரனை நான் மோத விடுறேன்னு சொல்றது இருக்குல்ல, மறைந்த இரண்டு தலைவர்களுக்கும் வேறு வேறு பாதை இருக்கிறது.
ம்.
ஒருவருக்கு ஆயுத போராட்டம் என்றால் ஒருவருக்கு அறிவு போராட்டம் இருக்கிறது. அறிவாசானாக periyar இருக்கார். அவர் பகுத்தறிவு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, பெண் விடுதலையை சொல்லியிருக்கிறாரு, சமூக நீதியை பேசியிருக்கிறாரு. அவர் அதிகாரத்திற்கு ஆசைப்படலாம்.
ம்.
அவரிடத்திலே பணிபுரிந்த அண்ணாதுரையும் அவரிடத்திலே பணிபுரிந்த கலைஞரும் அவரிடத்திலே இருந்த எத்தனையோ பேர் வந்து அவருக்கு சிஷியர்களாக இருந்தவர்களாம் அந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்களாக வந்தபோது கூட அதிகாரத்தின் பக்கம் நகராமல் சமூக சீர்திருத்தத்தின் பக்கம் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்த காலம் முழுக்க வந்து மக்கள் போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு தலைவரை கொச்சைப்படுத்துகிற கூலிக்காரனாக seeman இருக்கிறார்.
ம்.
சங்கிகளின் கூலிக்காரன் seeman, கூலிப்படை தலைவன் seeman.
இல்ல, தொடர்ந்து இந்த கருத்துக்கு நீங்க நீங்களா இருக்கட்டும் மற்றவர்களா இருக்கட்டும் முன் வச்சுட்டே இருக்காங்க. ஈரோட்ல வந்து பாஜக வந்து நிறுத்தி இருக்கிறதே சீமான நிறுத்துறதே பாஜக தான், பாஜகவுக்காக தான் அவர் வேலை பார்க்கிறாரு, பாஜகவோட கூலிப்படை தலைவர் மாதிரி செயல்படுறாரு அப்படின்லாம் சொல்றீங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது பாஜகவும் அதிமுகவும் ஒரு சில காரணங்களை பட்டியலிடுறாங்க. இதுக்காகலாம் நாங்க வந்து போட்டியிடல, ஜனநாயக பூர்வமா நடக்க போறது இல்ல தேர்தல் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து தனித்தே கிளம்புறங்கிறத தன்னுடைய பழக்கமா வச்சிருக்கிறாரு seeman அவர்கள். அதே மாதிரி இந்த முறை தன்னுடைய வேட்பாளர் அந்த இடைத்தேர்தலில் நிறுத்தியிருக்காரு. அதுக்கும் பாஜகவோட கைக்கூலிங்கிறதுக்கும் thirumavalavan அவர்களும் சொல்லியிருக்காரு, பாஜகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி செயல்படுறாரு seeman அவர்கள் அப்படின்னு. இதெல்லாம் எப்படி பாக்குறது?
பாஜகவின் கொள்கை உறுப்பு செயலாளராக, பாஜகவின் தலைவராகவே seeman செயல்படுறார்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அடுத்த தலைவர் வந்து அண்ணாமலை மாற்றப்பட்டதற்கு பின்பு நயினார் நாகேந்திரனுக்கு பதிலாக சீமானே நியமிக்கப்படலாம். அந்த அளவுக்கு சங்கிகளினுடைய ஆளாக அவர் வேலை செய்கிறார்.
ம்.
சீமானுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. இப்போ மத வெறி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு மாற்று திட்டத்தை முன்வைக்கக்கூடிய, மதச்சார்பற்ற அரசியலை முன்வைக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கம் தனித்து அரசியலை சந்திக்கிறதா, இந்தியா முழுக்க கூட்டணியை உருவாக்கி இந்தியா கூட்டணியை உருவாக்கி சந்திக்கிறதா?
கூட்டணியோட தான் சந்திக்கிறாங்க.
ஏன்னா எதிரியை வீழ்த்துவதற்கு, தன்னுடைய கருத்திற்கு ஆட்ப படைபலத்தை உருவாக்குவதற்கு, ஆட்களை உருவாக்குவதற்கு ஜனநாயகத்தில் ஒரு கருத்தின் கீழ் ஒரு குடையின் கீழ் ஆட்களை திரட்டுவதுதான் ஜனநாயகம்.
ம். ம்.
தனியாக நான் போறேன், ஒத்தையடி பாதையில் போறேன் அப்படின்னு சொல்றது ஜனநாயகமே கிடையாது.
அப்படி ஒத்தையடியில போய் பாதையில போய் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காருல்ல.
சீமானுடைய பயணம் என்பது ஜனநாயக பயணமே கிடையாது.
ம். அப்படி ஒத்தையடி பாதையில போனாலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
அது தமிழ்நாட்டில் எப்போதுமே திமுக அதிமுக வேணான்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க பத்து சதவீதத்துக்குள்ள.
ம்.
அது மாறி மாறி மியூசிக் சேர் மாதிரி கொஞ்ச நாள் பாமகட்ட இருக்கும், அப்புறம் வந்து மதிமுக வரும், அப்புறம் தேமுதிக வரும், இப்போ நாம் தமிழர் கட்சி, அடுத்து வெற்றி கழகத்துக்கு போகுது, தமிழக வெற்றி கழகத்துக்கு.
நாம் தமிழ் ஜனநாயக கட்சியே இல்லைங்கிறீங்க.
யார்? நாம் தமிழர் கட்சிக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் ஒரு அன்பான சர்வாதிகாரி அப்படிம்பாரு மேடையில் seeman. உலகத்தில் எந்த சர்வாதிகாரியாவது அன்பா இருந்திருக்கிறானா?
ம்.
ஹிட்லர் அன்பானவனா? வரலாறு தெரியுமா தெரியாதா? பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா நடிக்கிறியா?
ம்.
எங்கேயாவது அன்பான சர்வாதிகாரி உண்டா? எந்த முட்டாளாவது இப்படி பேசுவானா? கட்சி தலைவனா நீ? ஏதாவது தராதரம் வேணாமா? இது கொள்கையா? பதினஞ்சு பதினாறு வருஷமாக பெரியார மேடைகளில் பேசிவிட்டு அவருக்கு எதிராக பேசுகிறேன்னா, நீங்கள் பேசின கடந்த காலத்தில் நீங்கள் பேசுனதுக்கான விளக்கத்தையே நீங்கள் என்ன கேள்வியாக கேட்குறீங்களே? periyar ஏன் தமிழை காட்டுமிராண்டி பாஷைன்னு சொன்னார் அப்படிங்கிறக்கான பதிலை சீமானே பேசியிருக்கிறார். அன்றும் இன்றும் seeman அன்றும் இன்றும் அவர் கேட்ட கேள்விக்கு பூரா பதில் அவரே சொல்லியிருக்காரு. நான் எதுக்கு சொல்லணும், நீங்கள் எதுக்கு சொல்லணுங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து தலித் சமுதாய மக்கள் மீதான அடக்குமுறைகள், வன்முறைகள் அப்படிங்கிற தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த Vengaivayal விவகாரமும் என்னதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாலும் விடுதலை சிறுத்தைகள் உட்பட திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே குற்றம் சாட்ட முடியும் அப்படின்னு. இப்படி தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகக்கூடிய தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதல்வர் ஆகணும், அந்த இடத்துக்கு வரணும், அந்த காலம் எப்போ வரப்போகுது, இஸ்ரோ மாதிரியான இடத்துல மிகப்பெரிய விஞ்ஞானிகளாலாம் வரணும் அப்படின்னு ஆளுநர் rnravi பேசியிருக்கிறார்.
அதற்கு என்ன செய்ய போறாரு அவர் ஆளுநர் ரவி? சனாதனத்தை ஒழிக்க போறாரா? சனாதனத்தை ஒழிப்பது தான் என் வாழ்நாள் பண்ணின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல thirumavalavan. சனாதனம் நல்லதுங்கிறாருல்ல அவர் ஆளுநர். சனாதனம் தானே அவனை ச மனிதனை வந்து தாழ்த்தப்பட்டவனா மாற்றுது. ஒருவனை மனிதனை மனிதனாக பார்க்காமல் ஒருவனை வந்து நீ பல்லன், நீ பறையன், நீ தலித்து, நீ அருந்ததியர், இவன் தேவர், இவர் வன்னியர், இவர் படையாச்சி, வந்து ஒரு முதலியார், செட்டியார்னு மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் ஜாதியாக பார்ப்பதற்கு சனாதனம் தானே காரணம். உலகத்தில் வேறு எங்காவது மனிதர்களை இப்படி கூறு போடக்கூடிய ஒரு வழிமுறை எங்காவது இருக்கிறதா? சனாதன ஒழிப்பை வந்து ஆளுநர் முன்னெடுப்பாரா? சனாதனம் தான் அவர்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றியிருக்கு, ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்றியிருக்கு. சனாதனத்தை ஒழிப்பதற்கு திருமாவளவனோடு ஆளுநர் கைகோர்ப்பார்னா அவருடைய கனவு நிறைவேறும். திருமாவளவனே முதல்வராக்கலாம். அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஆளு முதலமைச்சராகிறதுக்கான அனைத்து தகுதியும் திருமாவளவனுக்கு இருக்குது. சாதிய மனநிலை கொண்டவர்கள், படிநிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அதற்கு ஆளுநருடைய சனாதன கோட்பாடு காரணமாக இருக்கிறது. சனாதனத்தை வந்து பாஜக கைவிடுமா?
இல்லாமல் ஒழித்து கட்டுவதற்கு தயாராக இருந்தாங்கன்னா அவர் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ளலாம்.
ம். அந்த சனாதனம் இருக்கக்கூடிய இப்போ அது சனாதனம்ங்கிற இருக்க மண்ணுல அதே இடத்துல தானே எம்எல்ஏக்களாவும் எம்பிக்களாவும் ஆயிருக்காங்க. ஆனா ஏன் முதல்வரா மட்டும் ஆக முடியலங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
அது அரசியல் சாசனம் தந்த வாய்ப்பு, தனி தொகுதி தந்த வாய்ப்புனால தவிர்க்க முடியலை, வேற யாரையும் நிறுத்த முடியாது சட்டத்திலங்கிறதுனால.
பொது தொகுதியில நின்னு வெற்றி பெற்றவங்க இல்லையா என்ன?
பொது தொகுதியில் வெற்றி பெற்றவர்கள் இருக்காங்க, இருந்தாலும் பெரும்பான்மையாக அது இல்லை, நடைமுறையில் இல்லை.
ம். ம்.
அப்போ தலித்தை வந்து மனி சக மனிதர்களாக பார்க்கிற மனநிலையே இன்னும் பல பேருக்கு வாய்க்கல. ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இன்னும் கிராமங்களில் இருக்கிறது.
ம்.
மாநகரங்களில் சாதியை கொண்டாடுவதற்கு இங்கு வந்து அவசர நெருக்கடி, நேர நெருக்கடிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள், பொருளாதார நெருக்கடியில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு சாதி ரீதியாக இங்கேயும் வித்தியாசங்கள் இருக்கிறது.
ம். ம்.
அது குடியிருப்பில் இல்லை, ஆழ் மனதில் குடியிருக்கு எல்லாமே. அதனால் சாதி ஒழிப்பு என்பது சமூக சிக்கல், அரசியல் பிரச்சனை அல்ல.
ம்.
ஒரு குற்றம் நிகழ்ந்த பின்பு யார் குற்றவாளி என்று தேடுவது, விசாரணையில் வந்து தேடுவது அப்படிங்கிறது தான் அரசு செய்ய முடியும். ஒரு திருட்டு நடக்குதுன்னா யார் திருடிட்டு போனாங்கிற தடயத்தை வந்து காவல்துறை கைப்பற்ற முடியும்.
ம்.
ஆனால் காவல்துறையில் இருக்கிறவனுக்கும் cbcid யில் இருக்கிறவனுக்கும் அல்லது சிபிஐ விசாரணையில் இருக்கிறவனுக்குமே சாதிய மனநிலை இருக்கும்னா எப்படி விசாரணை நியாயமாக நடக்கும்? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போ சாதிய மனநிலை என்பது இன்னும் சொல்ல போனால் காவல்துறையில் சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. காவல்துறையிலேயே ஆதிக்க சாதிக்காரர்கள் வந்து அதிகமான உயர் பொறுப்புகளில் பல பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதிகமான காவலர்கள் வந்து குறிப்பிட்ட சாதிக்காரர்களாக பல இடங்கள்ல இருக்காங்க.
ம்.
பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்காததில் அது ஒரு பெரும் காரணமாக இருக்கிறது. காவல்துறையில் நிறைய சீர்திருத்தம் தேவைப்படுது. அதனால் நிச்சயமாக இருக்குது, அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
காவல்துறையிலேயே இந்த சாதி ஆதிக்கம் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
நிச்சயமாக இருக்குது. சாதிய மனநிலை கொண்டவர்கள் பல பேர். சாதி வந்து ஒவ்வொரு குடும்பமுமே ஜாதி சங்கம் தான்.
ம்.
நம்ம அதை வெக்கமில்லாமல் ஒப்புக்கொள்ளணும். நம்ம வீடே ஜாதி சங்கம் தான். வேற ஆளுகிட்ட பழகாதுன்னு சொல்லி தான் வளர்க்குறாங்க குழந்தைகளை. அதனால தான் ஒரு பெண் வந்து இன்னொருத்தனை காதலித்தா ஆணவ படுகொலையாக மாறுது. ரெண்டு பேரும் ஆண் தானே. periyar தான், பெரியார்கிட்ட போய் ஒரு காதல் ஜோடி சொன்னாங்க, ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
periyar சொன்னார், ஆடு மாடை கட்டினா தான் கலப்பு, மனுஷன் மனுஷியை கல்யாணம் பண்ணுறதுல எங்கே வந்துச்சு கலப்புன்னு கேட்டார். மனிதர்களை மனிதர்களாக பார்க்க கற்றுக் கொடுத்தவர் periyar. அவர்களை சாதிகளாக பார்க்க பார்ப்பதற்கு கற்றுக் கொடுத்தது சனாதனம். இந்த சங்கி பயல்களுக்கு வேலை செய்கிறவங்க பெரியாரை ஒழிக்கணும்னு ஒரு கூட்டமும், தலித்தை வந்து முதலமைச்சராக்கணும்னு சனாதனவாதிகளும் சொல்கிறான். எவ்வளோ வேடிக்கையாக இருக்கு பாருங்க.
ம். அப்போ இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. Vengaivayal விவகாரமா இருக்கட்டும், இப்ப தலித் முதல்வர் ஆகணும்னு ஆளுநர் சொல்றதா இருக்கட்டும், வேங்கைவயல்லே விசிகாவுக்கே வந்து அதிருப்தி இருக்கு. அவங்க வந்து சிபிஐ விசாரணை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஆஹ், தமிழக அரசு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இது அதிகாரப்பூர்வமா அறிவியல் சாட்சியங்களின் அடிப்படையில மூன்று பேர் தான் செஞ்சாங்க அப்படிங்கிற நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. தவறான தகவல் பரப்ப வேண்டாம்னு குறிப்பிடுறாங்க. விசிகால பேசக்கூடிய ஒரு சிலர் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, காவலர்கள் முதல்வர் கிடையாது, சம்பந்தம் இல்லை. ஆனா காவலர்களுக்கும் சிபிஐல இருக்க சிபிசிஐடியில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மினிஸ்டர்ஸோட இன்ஃபுளுயன்ஸ் கூட இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அமைச்சர்கள் இதுல தலையீடு இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. ஜாதி ஓட்டு இருக்குல்ல எல்லாத்துக்கும் முன்னாடியும். தேர்தல் நிற்கிறவன் ஜாதி ஓட்டை நம்பி தான் நிற்கிறான். ஒரு பகுதியில் குறிப்பிட்ட ஜாதி அதிகமாக இருக்குன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் பார்த்துக்கிறது காவல்துறை மூலமாக என்கிற நடைமுறை இருக்க தான் செய்யுது.
ம்.
முதலமைச்சர் என்ன செய்வார் இந்த பிரச்சனையில்? டிஜிபியை கேட்பார். டிஜிபி என்ன கேட்பார்? எஸ்பிகிட்ட கேட்பார். எஸ்பி வந்து லோக்கல் எஸ்ஐட்ட கேட்பார். அவங்க கொடுக்குறதுன்னு ரிப்போர்ட்டு கோர்ட்டில் வந்து நிரூபிக்கணும், இவங்க தான் உண்மையான குற்றவாளியா இல்லையான்னு. இன்னும் நிரூபிக்கப்படலை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
கோர்ட்டில் நிரூபிக்கணும். கோர்ட்டில் அது நிற்குமான்னு தெரியல. இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டை விசிகா, சிபிஎம் போன்ற தோழமை கட்சிகள் கூட சொல்லுகிறது.
ம்.
அப்போ இதற்கான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டு விட்டது, சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு விட்டது. மலம் கலந்த அந்த தண்ணீர் வந்து வெளியேற்றப்பட்டு விட்டது, அது இடிக்கப்பட்டு விட்டது அந்த தண்ணீர் தொட்டி.
ம்.
அதுக்கான தடயங்களே இல்லை, சாட்சியங்களே போதுமானதாக இல்லை. அதனால லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இது ஓடுது, இந்த வழக்கு வந்து நீர்த்து போய்விட்டது என்கிற கருத்து அதில் இருக்குது.
ம்.
அதனால் இது வந்து இது அரசு சார்ந்த பிரச்சனையாக பார்ப்பது என்பது அரசியல்.
ம்.
இது ஒரு சமூக சிக்கல். சாதி என்கிற மனநோயை நம்ம வளர்த்தெடுத்ததனுடைய விளைவு அது விசாரணை அதிகாரியாக இருக்கிறவனுக்குள்ளேயும் இருக்குது, பகுதி சார்ந்தவர்கள்ட்டையும் இருக்குங்கிறப்ப யாரிடம் போய் முறையிடுவதுன்னு தெரியல.
இல்ல.
எல்லா பக்கமுமே வந்து ஒரு விஷமத்தனங்களாக அந்த சாதிய விஷமத்தனம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
இது ஒரு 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 கட்சியின் மீது, ஒரு ஆட்சியின் மீதான குற்றச்சாட்டை நம்ம பார்க்குறோம்.
ம்.
இது சாதியினுடைய ஒரு ஒரு வேறு எங்கெல்லாம் பரவி இருக்குது. அப்போ நமக்கு வந்து நிறைய வேலை திட்டம் இருக்குது, சமூக மாற்றத்திற்கு நிறைய வேலை செய்யணும்.
ம்.
அதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் வரமாட்டேங்கிறான், பெரியாரை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஆள் வர்றான்.
இல்ல, நீங்களும் சொல்றீங்க பியூரோகிராட்ஸ்ல வந்து நிறைய மறுசீரமைப்பு கொண்டு வரணும், நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும், சாதிய ஆதிக்கம் இருக்குன்னு. விசிகாவும் சொல்றாங்க மிரட்டி தான் கொண்டு போனாங்க, மிரட்டி வந்து நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், உனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரோம்லாம் நிறைய சொல்லி தான் ஒத்துக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய தமிழக முதல்வரை பார்த்து விசிகா வந்து ஏன் நேரடி கேள்வி கேட்க மாட்டாங்க, அது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட நிறுத்திக்கிறாங்களேங்கிற ஒரு கேள்வி அடிப்படையா வருது இல்ல?
அதாவது எந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க ஒரு அஞ்சு வருஷமோ மறுபடியும் மக்களை ஆதரிச்சா இன்னொரு இன்னொரு அஞ்சு வருஷமோ இருக்க போகிறாங்க.
ம். ம்.
நிற அதிகார வர்க்கம் என்பது எப்பொழுதுமே இருக்கிறது. ஒரு அதிகாரியை இங்கேருந்து மாற்றி அடுத்த மாவட்டத்துக்கு தான் போட முடியும். அவர் என்ன மனநிலை கொண்டவராக இருக்கிறார், என்ன நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார், அவர் சாதியத்தின் மீது நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறாரா, சாதிய வன்மம் கொண்டவராக இருக்கிறாரா, லாக்கப்பில் வந்து கூட்டு போய் அடிக்கிறவராக இருக்கிறாரா, கொலை செய்யக்கூடியவராக இருக்கிறாரா அப்படி நமக்கு தெரியலை.
ம்.
அப்போ காவல்துறையில் வந்து மனித உரிமை மீறல்கள் என்பது ஒரு இயல்பான விஷயமாகவே இருக்கல. காவல்துறையினுடைய அத்துமீறல் என்பது இயல்பான விஷயமாகவே இருக்கல. அப்போ வந்து இதை மெரும எப்பொழுதுமே அரசு தான் பொறுப்பேற்கணும், அரசு தான் பொறுப்பேற்கணும்னு ஒரு கூச்சல் நம்ம எல்லாருமே எதிர்கட்சிகளும் போடுறாங்க. இவங்க எதிர்கட்சியாக, திமுக எதிர்கட்சியாக இருக்குமோ அப்படித்தானே சொன்னாங்க.
ம்.
சாத்தான் குளத்தில், தூத்துக்குடியில் இவங்களும் அதுதானே சொல்லுவாங்க. அப்போ எல்லா காலத்துலேயுமே இந்த குரல் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
சமூகத்தில் மாற்றம் வராமல் எதுவுமே நிகழாது. சாதிய மனநோயை தீர்ப்பதற்கு சமூக மாற்றத்தில் நிறைய வேலை திட்டங்கள் இருக்கிறது.
ம்.
அதை செஞ்சவர் தான் periyar. அதை விட்டுட்டு பெரியாரை ஒழிக்கணுங்கிறான். இந்த வேலை திட்டத்தை யார் செய்வது?
ம்.
ஓட்டுக்கு போய் நிற்கும் போது இந்த ஜாதி ஓட்டு இருக்குங்கன்னா அவங்ககிட்ட அவங்களுக்கு ஆதரவாக தான் கும்பிடணும்.
ம்.
அதனால தானே periyar தேர்தல் அரசியலுக்கு போக மறுத்தார்.
அதனால் சமூக சீர்திருத்த வேலைகள் நிறைய பேருக்கு அந்த கடமை வந்து யாருக்கும் இல்லை.
அரசுக்கு அரசாங்கத்துக்கு முதல்ல இருக்குல்ல.
அரசுங்கிறது நம்ம உருவாக்குனதுங்க. அரசு அரசுனா அது ஏதோ ஒரு தொங்கும் தோட்டம் கிடையாது, பாபிலோனின் தொங்கும் தோட்டம் கிடையாது. அது நம்மளாம் ஓட்டு போட்டு ஒருத்தரை எம்எல்ஏ ஆக்குறோம், ஒருத்தரை கவுன்சிலர் ஆக்குறோம், ஒருத்தர் எம்எல்ஏ ஆக்குறோம், ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்குறோம், அவ்வளோதான். அரசு என்பது என்ன? நம்மளால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. நம்ம என்ன லட்சணத்தில் இருக்கோமோ அப்படி தான் அரசு இருக்கும். நம்ம சாதியவாதியாக இருந்துட்டால் அரசு வந்து சாதியவாதிகளுக்கு துணை போகிற அரசாக தான் இருக்கும். ஏன்னா ஓட்டு வாங்குற அரசு தானே எல்லாமே.
ம்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாருக்குமே ஓட்டு வேணும்ல. அதனால தான் அவங்க இப்போ அதிமுகவில் வந்து தேவர் கட்சியாக ரொம்ப நாள் இமேஜ் இருந்துச்சு, அதை கொண்டே கவுண்டர் கட்சியாக கொண்டே மாற்றி விட்றாங்கல்ல. ஏன் நீங்கள் அதிமுகவில் ஏன் ஒரு தலித்தை வந்து ஏன் வந்து தலைவராகக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடமே வரலையில. யாராவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து ஒருத்தர், நானும் தலித்து தான் வரணும்னு நான் சொல்லலை, சிறுபான்மை சமூகங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதிகாரம் பெற முடியாத சமூகங்கள் நிறைய இருக்குது.
ம்.
அந்த சமூகங்கள்ல இருந்து நான் யாருமே தலைவராக முடியலையே. அப்போ இது ஒரு பெரிய மனநோய், இது ஒரு நீண்ட கால பிரச்சனை. இது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக நம்முடைய மூளைக்குள்ளே திணிக்கப்பட்ட ஒரு பெரிய மாபெரும் ஒரு மூட நம்பிக்கை அது.
ம். ஆனா Vengaivayal
இதையெல்லாம் சரி செய்யாமல் போலீஸ்காரனுடைய லத்தியையும் அதுக்கு உத்தரவு போடுற அதிகாரியையும் பார்த்துமே நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்.
இல்ல, Vengaivayalுக்கு உள்ள போறதுக்கே அனுமதி இல்லையே. கூட்டணியில இருக்க விசிகாவே அரெஸ்ட் பண்றாங்க, தினம் தினம் கைது பண்றாங்கல்ல.
இல்லை அர இல்லை அரசு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்குது. ஒவ்வொருத்தரும் உள்ளே போகிறப்பெல்லாம் அது ஒரு பிரச்சனையாக மாறுது.
ம்.
அதாவது ஏற்கனவே அங்கே ஒரு பட்டியல் சமூகமும் அங்கே வேற ஒரு இடைநிலை சமூகமும் இருக்கிறாங்க, முத்தையர் முத்தரையர் சமூகமும் இருக்கிறாங்க. இது வந்து இந்த பகை அப்படியே வளர்த்து எடுத்து போனீங்கன்னா அது ஒரு சாதி கலவரமாக மாறும், அதை நோக்கிய பயணமாக மாறும். சமூக பதட்டத்திற்கு இடம் தரக்கூடாதுங்கிறது தான் அரசோட கவலை. என்னன்னா இந்த சாதிய முரண்கள் கூர்திட்டப்படுகிற வாய்ப்பாக இது மாற்றிவிடக்கூடாதுங்கிறதுக்கு அரசுக்கு பயம்.
ம்.
அரசு வந்து காவல்துறை என்னவா பார்ப்பான், நாலு பேர் கூட்டிகிட்டா அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ம்.
நாலு எருமை மாடு ஒன்றா நின்றுச்சுன்னு வச்சுங்க, காவல்துறைக்கு வந்து பதட்டம் இருக்காது. நாலு பேர் ஒன்றா நின்றானா நீ ஏன் நிற்கிறீங்க, நீ யார், ராத்திரியில் எதுக்கு இங்கே வந்து நிற்கிற?
ம்.
போலீஸ்காரன் கேட்பான், ஐடி கார்டு கொடு கேட்பான். நாலு பேர் கூடுனாலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான்.
ம்.
அதனால் மக்கள் வந்து கூடுகிற போது இது மாதிரியான பிரச்சனைகளை, எமோஷனலான விஷயம், அது ரொம்ப பிரச்சனைக்குரியதாக அரசு பார்க்கும்.
நீங்க சொல்ற மாதிரி இது எல்லாமே சீர்திருத்தப்படுதா, மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.